பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்காக கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், மாநாடு. பட்டியலில் இருக்கணும் அப்படின்னு பட்டியல் பாதுகாப்பிற்காக மாநாடு, போராட்டம், ஆர்ப்பாட்டம். இலக்கு என்ன? ரெண்டு பேருக்குமே இலக்கு என்ன? அந்த சமூகம் முன்னேற வேண்டும், அந்த சமூகம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், இந்த சமூகத்தில் இந்த சமுதாயம் சமூக அந்தஸ்துடன் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இருதரப்பும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவ்வளோ நீங்கள் பாதுகாப்புக்கும் பட்டியல் வெளியேற்றத்திற்கும் இவ்வளோ செலவு பண்ணுறவங்க மக்களின் முன்னேற்றத்திற்காக அவன் தொழில் தொடங்குவதற்கோ இல்லை அவன் தொழில் செய்வதற்கோ செலவு பண்றத அதுக்கு செலவு பண்ணாங்க அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு தானா முன்னேற போறாங்க. பட்டியல் வெளியேற்றம் அடையிறோம் இல்லை பட்டியலில் இருக்கிறோங்கிறத தாண்டி நம்மகிட்ட பொருளாதாரம் இருந்தா கண்டிப்பா இந்த சமூகம் நம்மளை மதிக்க போகுது. சமூக அந்தஸ்து என்பது நமது நிலத்தையும் நமது பொருளாதாரத்தை வைத்து தான் நம்மளை மதிப்பிடும். இந்த சமூகம் மதிக்க வேண்டும்னா பணம் இருக்கணும். பணம் இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கு தொழில் இருக்கணும். தொழில் இல்லை அப்படின்னா எந்த சமுதாயமும் எப்பவும் மதிக்க போவது இல்லை.